Hello friends, welcome back to Pranesh Real Estate. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர், வேடசந்தூர் அழகாபுரி. அழகாபுரியிலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸில் ஒரு சின்ன கிராமத்தை ஒட்டி தார் ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுத்தமான செம்மண் பூமி விவசாய நிலமானது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த இடம் தான் நான் சொன்ன அந்த விவசாய நிலமானது. இரண்டு ஏக்கருங்க. இரண்டு ஏக்கர் இந்த விவசாய நிலம் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கார்னர் கார்னரில் இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இப்போ வீடியோவில் பார்த்துருக்க ரோடு பேஸ் ப்ளஸ் அந்த பில்டிங் தெரியுது, வீடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த வீடை ஒட்டி ஒரு தார் ரோடு வந்து போகும். மொத்தம் ரெண்டு தார் ரோட்டுக்கும் இடையில கார்னராக வந்து இந்த இடமா நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. மொத்த ஒட்டுமொத்த பரப்பளவு இரண்டு ஏக்கருங்க. இந்த இடம் கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வேடசந்தூர்லேருந்து அழகாபுரி போகிறோம் பார்த்தீங்களா, அந்த லைனில் வந்து இந்த இடம் வந்து நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. கரெக்டாக அழகாபுரிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் நல்லா சுற்றி விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவில் ஒரு தார் ரோடு பேஸில் இந்த இடம் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்துருக்குங்க. இடத்த பொறுத்த வரைக்கும் நல்ல பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து நம்மளுக்கு எம்டி லேண்டாக தான் அமைஞ்சிருக்கு. கிராமத்தொட்டி அமைஞ்சிருக்கு. வீடியோவில் காமிச்சிருக்கு பார்த்தீங்களா, சுற்றிக்க வீடு இருக்குது, நிறைய தோட்டத்து வீடு, ப்ளஸ் அது போல் சின்ன கிராமம் எல்லாமே இந்த ஏரியாவில் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. குறிப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாத ஒரு ஏரியாவில் இந்த இடம் வந்து நல்ல பிசி கம்யூனிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த இடமானது நம்மளுக்கு லொக்கேட்டாக இருக்குது. வீடியோவில் பின்னால் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த தென்னந்தோப்பு நம்ம போய் பார்த்தோம். கேணியில் கேணியில் கிணத்துல வந்து தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாக கிடக்கு. நல்ல water source, ground water source இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த இடம் விற்பனை வந்திருக்கு. நல்ல செம்மண் பூமி, உள்ள செடியாக இருக்குன்னா உங்களுக்கு தெரியல. நான் வீடியோவிலும் காமிப்பேன் பாருங்கள், மண்ணை காமிப்பேன். நல்ல ரெட் சாயில் பூமி தாங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஃப்யூச்சரில் நீங்கள் ரீசேல்ஸ் பண்ணுறதுக்கோ இந்த இடம் வந்து ஏற்ற இடம். மேக்ஸிமம் இப்போ பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி மேக்ஸிமம் கிடைக்கவே மாட்டுது. பூரா கரிசல் பூமி, இந்த வெள்ளை மண் இந்த மாதிரி தான் கிடைக்குது. இந்த பார்த்தீங்களா வீடியோ காட்டுறீங்க பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு மண் வந்து நல்லா ரெட் சாயிலாக இருக்கும் பாருங்கள். சேம்பருக்கே இந்த மண் யூஸ் பண்ணலாம். நம்மகிட்ட நிறையா பையர் வந்து சேம்பருக்கு வந்து இடம் கேட்டுக்கிருந்தீங்க. சேம்பர் வைக்கிற மாதிரி ஒரு ரெண்டு ஏக்கர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அங்கேயே வந்து மண் எடுத்து நீங்கள் சேம்பர் செ செங்கசோலை வைக்கிற மாதிரி அதுக்கு இந்த இடம் வந்து நல்லா சூட்டபுளாகவே இந்த இடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சேம்பருக்கு ஏற்ற இடம். மண் ப பண்ணை பொறுத்த வரைக்கும் நல்லா பவுட்ரு மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு இந்த நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றரை இன்ச்சு ஜ ஜல்லி கலந்துருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த சரளை கலந்த மண் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா ரெட் சாயிலாக இந்த இது கிடச்சிருக்கு. இந்த இடத்த வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு போரு சர்வீஸ் மட்டும் ரெடி பண்ணிட்டீங்கன்னா இந்த இடம் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு சூப்பர் இடங்க. நீங்கள் நீங்கள் வாங்கி விட்டு போர் சர்வீஸ் போட்டு தென்னங்கண்டு வச்சு விட்டு நீங்கள் ஒரு அப்படியே ஒரு ஆறு மாதத்து ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் விற்றீங்கன்னா கூட இன்றைக்கி நீங்கள் ஒரு இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு இந்த இடம் வாங்குறீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு அப்படியே மாற்றிட்டு போகலாம். இந்த இடத்துக்கு வந்து ஓனர் கேட்கக்கூடிய விலை பார்த்தா ஒரு ஏ ஒரு ஏக்கருக்கு வந்து இருபது லட்ச ரூபா வந்து விலை வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. இருபத்தி மூணு ரூபா சொல்லி இருபது ரூபா இருபது லட்ச ரூபானா கொடுத்துறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்கள் நேரடியாக வந்து பேசுனீங்கன்னா இந்த இருபது லட்ச ரூபாயும் நம்ம குறைச்சி இன்னமும் நம்ம விலை குறைச்சி பேசி உங்களுக்கு நான் வாங்கி தரேன். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கிளியராக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் கிளியராக இருக்க சொத்து நிறையா சொத்து விற்று சேல்ஸ் ஆகி முடிச்சிருச்சு. சேல்ஸ் ஆன சொத்து தான் அதிகமாக ரீல்ஸ் ரீசேல்ஸ் வருது. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஓனர் கையில் இருக்கனால தான் இவருக்கு வந்து விலை வந்து இருபது லட்ச ரூபா கேட்குறாரு. இதே ஒரு வியாபாரி கைக்கோ இல்லை வேறு பையர் கைக்கோ போய் இது ரீசேல்ஸ் ஆயிருந்துச்சுன்னா இன்னும் விலை கூட வரும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். மண்ணுக்கே நீங்கள் வாங்கலாம். அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸும் இருக்குது, மண்ணும் நல்ல மண்ணாக இருக்குது. இந்த இடத்த பற்றினா கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், இதை பற்றின இதில் எஃப்எம்டி வரைபடம், பட்டா சிட்டா அடங்கல், இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் சேனல் நம்பர் கொடுங்க, நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனி டைம் இந்த இடத்த கொடுத்து உங்களுக்கு விசிட் பண்ணி கொடுத்துட்டு நான் அங்கனக்குள்ளேயும் எல்லா டாக்குமெண்ட்டும் வாங்கி கையில் கொடுத்துறேன். நீங்கள் லீகல் செக் பண்ணி செக் பண்ணிக்கங்க. அட்வான்ஸ் பொறுக்கும் பத்தாயிரம் அட்வான்ஸ் கொடுங்க. லீகலில் ஏதாவது ப்ரா ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த பத்தாயிரம் உங்கள் கைக்கு வந்துடும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் நேரடியாக கிரயத்துக்கு வந்துடலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரிலேண்ட் கேட்குறவங்களும் நம்ம சேனலோட லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.